மிதுனம்.
ம்.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் எப்பவுமே அட்ராக்டிவான பர்சன். யாரையாச்சும் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள். யாராச்சும் யார் கூடயாச்சும் ஜாயின் பண்ணிக்கிட்டு எந்த காரியத்தை செஞ்சாச்சும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி பண்ணிட்டு அந்த முயற்சி பண்ணிட்டு அதை திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துருவாங்க. அந்த முயற்சியை செயலாற்ற முடியாது. ஒரு இதை இந்த ஒரு இந்த பிஸ்னஸ் தொடங்க போறேன்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பாங்க. உடனே டக்குன்னு அதை ட்ரா பண்ணிட்டு இது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா பண்ணிட்டு உடனே டவுன் ஆவாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு இடத்த தொட்டு தொடுறதுக்கு போவாங்க. இன்னும் கொஞ்சம் தொட்டா தொட்டுறலாம், ஆனா தொட மாட்டாங்க. இல்லை இது எனக்கு சக்ஸஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவங்களுடைய இது எல்லாமே பாதி பாதி வேலைகளாக நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும் இந்த தடவை. அதனால ஏன்னா இப்ப குரு வேற வரப்போகுதா அந்த மிதுனத்தில், அதனால அவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகளும் நல்லா இருக்கும். வீடு மனை வாங்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணி அந்த இதுவுமே அவங்க வந்து ட்ராப் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று இது பண்ணுவாங்க. அதுமே கல்வியில் வந்து மந்த நிலை காணப்படும். ஒரு ஒரு ஸ்டடீஸ் படிக்கலாம் அப்படிங்கும்போது அந்த ஸ்டடீஸ்க்குள்ள நோக்கி கிட்ட நெருங்குவாங்க. அப்போ இது எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதுன்னு தெரியல, அவசரப்பட்டு இதை போ இது இந்த ஸ்டடீஸை நான் செலக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி பேக் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இவங்க வந்து அந்த இரட்டைத்தன்மையான தன்மையாக காமிக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் என் நண்பர்களிடையே வந்து ரொம்ப கேரிங்கன்ற மாதிரி, நான் எல்லாரும் உங்களை பார்த்துக்குவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு எல்லாரையும் அரவணைச்சு போகிற தன்மை இருக்கும். அந்த அன்பு கேரிங் அதெல்லாமே எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு என்னன்னா அந்த அன்பு கேரிங் வரும்போது எல்லாருமே முழுமையா நம்புவாங்க இல்லையா? அந்த நம்பி அவர் வந்து அவங்க வந்து எல்லாரும் கேரிங் எடுக்கும்போது அது சில துரோகங்கள் அவங்களால் தாங்க முடியாத தன்மையாக இருக்கும். அதனால கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. மற்றபடி இவங்க வந்து தாய்மை குணம் நிறைந்தவங்க. இவங்களால் நிறைய புதிய கிரியேட்டிவிட்டிஸ், அதாவது ஆஹ் கவிதைகள் இதை மாதிரி எழுதுறதுக்கெல்லாம் ரொம்ப தோன்றும். இயற்கை நேச்சுரலான விஷயத்தை அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இந்த வருஷத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா தாயுடன் ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கேப் கிடைக்கும். தாயுடன் ரிலேஷன்ஷிப் கேப் கிடைக்கும், இல்லாட்டா தாய் உடலுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் டவுன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆனால் ரொம்ப ஒரு முயற்சிகள் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக பண்ணுங்க. ரொம்ப நெகட்டிவ்னு நம்ம எடுத்துட்டு வர முடியாது. அவங்களுடைய அன்பை வந்து பலவீனமாக்கப்படுகிறது அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ஸோ மிதுனம் வந்து செல்ஃப் மோட்டிவேட்டடா முன்னாடி போயிட்டே இருக்கணும்.
இருக்கும். ஆமாம்.
ஓகே, இவங்களுக்கு ஆரோக்கியத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்?
இவங்களுக்கு ஆரோக்கியம் வந்து நம்மளுடைய சுவாச கோளாறுகள், அந்த ஜாயினிங், அந்த த்ரோட்டுக்கும் மார்பகத்துக்கும் இடையே உள்ள உறுப்புகள் இடையே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால தைராய்டு அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி இந்த ஜாயினிங், அது இல்லாட்டா கை ஜாயின், ஷோல்டர் ஜாயிண்ட், கையில் உள்ள ஜாயிண்ட், இந்த இடம்லாம் நம்மளுக்கு நகங்கள் இதெல்லாமே கவனமாக பார்க்க வேண்டியது. மார்பகம், தொண்டை, கை ஜாயிண்டிங் இதெல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கவனமாக இருந்தால் எந்த ப்ராப்ளம் வராது.
ஓகே மேம், திருமணம்.
திருமணம் வந்து திருமண வாய்ப்புகள் ஈஸியாக எளிதில் கிடைக்கும். இவங்களுக்கு திருமணம் இந்த இந்த ரெண்டு வருஷத்துல இவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் நல்லா வரும். இதை முயற்சி பண்ணால் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். திருமண வாய்ப்புகள் நல்லா இருக்கும்.